ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதத்தோடு வருகின்றது. இந்த வரலட்சுமி விரதம் அன்று செல்வ வளம் பெருகுவதற்கு நம்ம ஏற்றக்கூடிய முக்கியமான மூன்று தீப வழிபாட்டு முறையை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதை நீங்கள் தவறாமல் ஏற்றினாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். வீட்டில் கலசம் வைத்து வழிபாடு செய்தாலும் செய்யாவிட்டாலும் இந்த மூன்று தீபங்களை தவறாமல் ஏற்றுங்க. பரம ஏழையை கூட பணக்காரராக மாற்றக்கூடிய சக்தி இந்த வரலட்சுமி பூஜை தீப வழிபாட்டிற்கு உண்டு. அந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது, எந்த நேரத்தில் ஏற்றுவது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் அன்று பெண்கள் நோன்பிருந்து கலசம் அமைத்து அம்பாளை அலங்கரித்து வழிபாடு செய்வது வழக்கம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்தால் வீட்டில் செல்வ வளம் பெருகும். அந்த வகையில தான் வருகின்ற பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி நோன்பு வருகின்றது. இந்த நாள்ல பெண்கள் மறக்காமல் ஏற்றக்கூடிய மூன்று தீபங்கள் என்ன, இதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். இந்த வெள்ளிக்கிழமை அன்று நீங்க அதிகாலை வேளையிலேயே கலசம் அமைத்து அம்மனை வீட்டிற்குள்ள அழைக்கும் பழக்கம் சில பேருக்கு இருக்கு. சில பேர் வியாழக்கிழமை அன்றே மாலை நேரத்துல அம்மனை வாசலிற்கு வெளியில் வைத்து வீட்டிற்குள்ள அழைத்துட்டு வருவாங்க. இப்படி அழைத்திட்டு வரும் பொழுது மகாலட்சுமியே வாராய் என் இல்லமே அப்படின்னு பாட்டுகள் பாடி மகாலட்சுமிக்கு உரிய ஸ்தோத்திரங்களை சொல்லி அழைத்து வருவது வழக்கம். கனகதாரா ஸ்தோத்திரத்தை இந்த வெள்ளிக்கிழமை அன்று நீங்க பாராயணம் செய்தால், படித்தால் உங்களுக்கு செல்வ வளம் பெருகும், வீட்டில் இறை சக்தி அதிகரிக்கும், கஷ்டங்களும் நீங்கி வறுமை இல்லாத நிலையை வரலட்சுமி நோன்பு உங்களுக்கு ஏற்படுத்தும்னே சொல்லலாம். சரி, முதல் தீப வழிபாடு எப்படி செய்வது, கலசம் எப்படி வைக்கணும், எளிய முறையில அலங்காரம் எப்படி பண்ணணும், இதை பற்றி எல்லாமே ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவுகள் நான் கொடுத்திருக்கேன். வரப்போற பதிவுகள்லயும் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். எளிய முறையில கலசம் எப்படி அமைப்பது கம்யூனிட்டிலையும் நான் போஸ்ட் பண்றேன், அங்கேயும் பார்த்து நீங்க பயன்பெறுங்கள். இன்ஸ்டாகிராம்லயும் theiveega ennangal சேனல் இருக்கு, அங்க தினம் தினம் பூஜை வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். சரி, ஏற்றக்கூடிய தீப வழிபாட்டு முறை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த மூன்று தீப வழிபாட்டு முறையையும் எந்த நேரத்தில் ஏற்றுவது அப்படின்றதையும் இந்த பதிவின் கடைசியில நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தீராத கடன் தீர்வதற்கு, கொடுத்த கடன் வசூல் ஆவதற்கு ஏற்றக்கூடிய முதல் தீபம் என்னன்னா அது உப்பு தீபம்ங்க.
இந்த உப்பு தீபம் எப்படி ஏத்தணும் அப்படின்றத பாத்துடலாம். இது முதலாவதான முக்கியமான ஒரு தீபம். ஒரு பெரிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அது நிறைய கல் உப்பை நிரப்பி அதற்கு மேல சிறிய அகல் விளக்கு ஒன்று வச்சுக்கோங்க. அதற்கு மேல மங்கள பொருட்களான ஏலக்காய், கிராம்பு, அதற்கப்புறமா பச்சை கற்பூரம் சிறிதளவு இருந்தா போடுங்க, சோம்பு இருந்தா போடுங்க. அந்த அகலுக்கு மேல நம்ம ஒரு அகல் வைத்து இரண்டு அகல் விளக்கு வேணும்னு சொன்னேன். ஒரு சிறிய அகல் விளக்கு இரண்டு வேணும், பெரிய அளவு ஒண்ணு வேணும். அதற்கு மேல பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்தணும். பசுனை மட்டும்தாங்க ஊத்தணும். இதை வந்து நம்ம உப்பு தீபத்தை ஐஸ்வர்ய தீபம் அப்படின்னு கூட சொல்லலாம். இரண்டு திரிகள் ஒன்றாக சேர்த்து அகல் விளக்கில் வைத்து தீபம் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில செல்வ வளம் உயரும். அப்படி தீபம் ஏற்றும் பொழுது அடியில ஒரு வாழை இலை வைத்து பச்சரிசி பரப்பி தீபம் ஏற்றுங்க. இது வந்து உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கின்ற வறுமையை விரட்டி அடிக்கும், கடன் தொல்லையையும் தீர்க்கும். மறுநாள் இந்த உப்பை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க போட்டுடலாம். இது முதலாவதான முக்கியமான சக்தி வாய்ந்த தீபம். அந்த விளக்கில் போட்டிருக்கின்ற ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரத்தை பணம் வைக்கிற இடத்துல போட்டுடுங்க. இரண்டாவதாக ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபம் மருதாணி இலை தீபம். மருதாணி இலை மகாலட்சுமியின் அம்சம், ஆன்மீகத்திலையும் பெரிய பங்கு இதுக்கு இருக்கு. இந்த மருதாணி இலையை நீங்க முக்கியமா அடிக்கடி வைக்கும் பொழுதும் பயன்படுத்தும் பொழுதும் உங்களுக்கு செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயே சந்தோஷங்கள் அதிகரிக்கும், சண்டைகள் வராது. இந்த மருதாணி இலைய ஒரு சிறிய அளவுல இருக்கிற தட்டுல பரப்பிக்கோங்க. அதற்கு மேல ஒரு அகல் வைத்து பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. வெள்ளிக்கிழமை அன்று தவறாமல் அனைவரும் நெய் தீபம் ஒன்றாவது கட்டாயம் ஏற்ற வேண்டும். இந்த மருதாணி இலை தீபத்தை நீங்க ஏற்றும் பொழுது வீட்டில் லலிதா சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம் இது எல்லாமே ஒலிக்க செய்யணும். இது உங்களுக்கு பணமழையை பொழியக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுத்தரும். இந்த மருதாணி இலைகளை நாளைக்கு மறுநாள் எடுத்து, அதாவது வரலட்சுமி நோன்பு முடித்து மறுநாள் எடுத்து செடிகள்ல போட்டுடுங்க. மூன்றாவதாக ஏற்றக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான தீபம் நெல்லிக்காய் தீபம்ங்க. இரண்டு பெரிய நெல்லிக்காயை எடுத்துக்கோங்க. அதுல நடுப்பகுதியை செதையை வந்து நீங்க எடுத்துருங்க. அதற்கடியில நீங்க இரண்டு அகல் வைத்து தீபத்தை ஏற்றணும். ஏன்னா நெல்லிக்காய் அப்படியே வைத்தா சில நெல்லிக்காய் நிற்கும், சில நெற்க நெல்லிக்காய் நிற்காது. அதனால இரண்டு அகல் விளக்கு வைத்து அதற்கு மேல நெல்லிக்கனியை வைத்து நீங்க சிறிதளவாவது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தலாம். ஒரு ஐந்து நிமிடம் தான் இந்த தீபம் எரியும். ஆனாலும் உங்களுடைய பிரார்த்தனைகள் உடனே பலிக்க ஆரம்பிக்கும். நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த சுடர் விட்டு எரிகின்ற அந்த தீபத்தை நீங்க பார்த்து வேண்டுதல் வைத்தாலே எல்லா விதமான துன்பங்களும் நீங்கும், சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இழந்த பொருட்கள், பெயர், புகழ், பதவி எல்லாமே திரும்ப கிடைக்கின்ற ஒரு அற்புதமான பரிகாரம் தாங்க இந்த மூன்று முக்கியமான தீபம்ங்க.
இந்த மூன்று முக்கியமான தீபத்தை எப்பொழுது ஏத்தலாம் அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். வெள்ளிக்கிழமை மாலை நேரம் எல்லா கோவில்கள்லையும் விசேஷமா இருக்கும். வீட்டிலையும் கலசம் வைத்து வழிபாடு செய்யறவங்க வரலட்சுமி நோன்பு அன்று பெண்களை வீட்டிற்கு அழைத்து மாங்கல்யம் கொடுத்து தாம்பூலம் கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நீங்க வழி அனுப்பும் பொழுது உங்களுக்கு அந்த அன்னையின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால இந்த தீபத்தை மாலை நேரத்துல ஆறு மணிக்கு மேல ஏத்தலாம். அப்படி இல்லைன்னா இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள ஏத்துங்க. சுக்கிரஹோரை, சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள். மாலை நேரம் வரலட்சுமி நோன்பு, ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை, எல்லா சக்திகளும் ஒன்றாக வருகின்றது. திருவோண நட்சத்திரமும் அன்றைய தினம் இருக்கின்றது. நெல்லிக்கனி தீபம் ஏற்றும் பொழுது பெருமாளுடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். அன்றைய தினத்துல இந்த விஷயங்களை தவறாமல் நீங்க செய்துட்டு வாங்க. இரவு நேரம் தான் ஏத்தணுமா, கா அதிகாலை வேளையில ஏற்றக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏத்துங்க. அதாவது நாலரை மணியிலிருந்து அதிகாலை ஆறு மணிக்குள்ள ஏத்துங்க. இல்லைன்னா ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள வேலைக்கு போறவங்க இந்த நேரத்திலையும் ஏற்றலாம். பொதுவாகவே வரலட்சுமி விரதம் மாலை நேரத்துல நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரியான விசேஷங்களை செய்து அம்மனுக்கு தீப தூப ஆரத்திகள் காமித்து பாட்டு பாடி ரொம்ப சந்தோஷமா வீட்டுல இறை சக்தியை பெருக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்துல நம்ம வழிபாடுகள் இப்படி செய்யும் பொழுது எண்ணற்ற பலன்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டே இருக்கங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இதுல முயற்சி பண்ணி பாருங்க. இந்த மூன்று தீபத்தையும் ஏத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு ஏழ்மை நிலை இருந்தாலும் கண்டிப்பாக மாற்றம் வருவதை கண்கூடாக பார்க்கலாம். அடுத்த வரலட்சுமி விரதத்திற்குள்ள நீங்க ஒரு நல்ல நிலையில இருப்பீங்க. உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருக்கெடுத்து ஓடும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.